நம்ம எலும்புகளை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கக்கூடிய உளுந்தங்கஞ்சி 2 டைப்பில் பண்ண போகிறோம். ஸ்வீட் பிடிக்காதவங்களுக்கு சால்ட் போட்டும், ஸ்வீட் பிடிச்சவங்களுக்கும் ஸ்வீட் போட்டும், உளுந்தங்கஞ்சி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டேஸ்டியான ஒரு ரெசிபி தான். ஒரு மாதத்தில் 2 தடவை செஞ்சு சாப்பிட்டாலே போதும், நம்ம போன்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நான் 1 கப் கருப்பு உளுந்தை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும், நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த 1 கப் உளுந்தில் பாதியை மிக்சி ஜார்லேயும் பாதியை குக்கர்லேயும் மாற்றிக்க போகிறோம். ஸ்வீட் உளுந்தங்கஞ்சி எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி ஸ்வீட் பிடிக்காதவங்களுக்கு சால்ட்டி உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1/2 கப் உளுந்துக்கு நான் 1/4 கப் அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சும்மா ஒரு பிஞ்ச் வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே 3 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் தாராளமாக 4 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 4 to 5 whistles விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட அரிசி, உளுந்து, பூண்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது சூடாக இருக்கும்போதே நல்லா மத்து வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே திக்கான தேங்காய் பால் 1லேருந்து 1.5 கப் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா கம கமன்னு ஸ்வீட்டே ஆட் பண்ணாத சூப்பர் டேஸ்டியான உளுந்தங்கஞ்சி ரெடி. ஸ்வீட் உளுந்தங்கஞ்சி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சி ஜாரில் ஒரு பாதி உளுந்து மாற்றி வச்சிருந்தோம் இல்லையா, அதனால ஃபைன் பவுடராக ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்வீட் உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்காக நான் ஒரு பேனில் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் 1/2 கப் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஏன் 1/2 கப் ஆட் பண்ணிக்கிறேன்னா, நம்ம 1/2 கப் உளுந்து எடுத்திருந்தோம் இல்லையா, அதனால 1/2 கப் வெல்லம். வெல்லம் நல்லா கரைஞ்சி அந்த பாகு கொதிச்சு வரும்போது சும்மா டேஸ்ட்காக ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த கருப்பு உளுந்து பொடியை ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது லைட்டாக கொதிச்சு வரும்போது இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், கொஞ்சமாக சுக்கு ஆட் பண்ணி கூடவே துருவன தேங்காய் 1 கப் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காய்ச்சி வச்ச பசும்பால் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு கொதி வந்த உடனே சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான ஸ்வீட் உளுந்தங்கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த உளுந்தங்கஞ்சியில் கால்சியம், பொட்டாசியம், அயன், மெக்னீசியம்னு நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.